சொல்லு.
மீனாக்கு ஒரு மண்டபத்துல பெரிய ஆர்டர் ஒன்று வந்திருக்குன்னு சொன்னான்ல.
ஆமா, அன்னைக்கு கூட சொன்னாங்களே.
முடியாது, அவளே ரெடி பண்ணிடுறேன்னு தான் சொல்றா. ஆனா தனியா கஷ்டப்படுவா.
டேய், அதான் நாங்க இருக்கோம்ல.
நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, siragadikkaaasai சீரியலோட இன்னையோட எபிசோட் தான் பார்க்க போறோம். இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, முத்துவுக்கு வந்து பெரிய வெளிநாட்டு சவாரி கிடைச்சிக்கிறதுனால வந்து அவர் போறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா கிட்ட பேசிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம கிளம்பும் போது எப்பவுமே நமக்கு நல்லது நினைக்கிறவங்க முகத்துல வந்து முழிச்சிட்டு போனோம், அப்போ வந்து எல்லா விஷயமும் நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாரு. அதுக்கு வந்து முத்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அப்படி கிடையாதுப்பா, அவங்க வெளியில எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிறதுனால இந்த மாதிரி பண்ணிட்டு போறோம், இவங்க இந்த பொண்டாட்டியை விடவுமா பெரிய பிரச்சனை வெளியே வந்துட போகுது அப்படிங்கிறத நினைவுபடுத்துறதுக்காக தான் அந்த மாதிரி பண்றது அப்படின்னு சொல்றாங்க. இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா மீனா வந்து இதை கேட்டு நிக்கிறாங்க. அண்ணாமலை இதை பார்த்துட்டு இதுக்கு மேல நான் எதுவும் பேசுறதுக்குள்ள நீயே பாத்துக்கன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறமா மீனா வந்து கோவத்துல போறாங்க. உடனே வந்து முத்து சொல்றாரு, கிளம்பும் போது சந்தோஷமா அனுப்பி விடு அப்படின்னு சொல்லும்போது சரின்னு சொல்லிட்டு சந்தோஷமா அனுப்பி விடுறாங்க. அதுக்கப்புறமா மனோஜுக்கு ஆக்சிடென்ட் ஆன டைம்ல வந்து விஜயா வந்து ஒரு சாமி கிட்ட வேண்டியிருந்தாங்க. ரோகிணியும் மனோஜும் வந்து அங்க பிரவேசம் பண்ணி தருவாங்க பண்ணுவாங்க கோயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை நிறைவேற்றுறதுக்காக கோயிலுக்கு போயிருக்காங்க. அங்க பண்ணிட்டே இருக்கும்போது அந்த கோயிலுக்கு வெளியே வந்து முத்து ஒரு சவாரிக்காக வெளியே போய் நின்றுட்டு இருக்காரு. இந்த டைம்ல பார்வதி வராங்க. பார்வதி வந்து நீ உங்க தான் வந்திருக்கியாப்பான்னு கேட்டோன்னா, எதுக்கு ஆண்டின்னு கேட்கும்போது, இல்ல மனோஜும் ரோஹிணியும் விஜயா அங்க வந்திருக்காங்க, அதுக்காக நீ வந்திருக்க போல நினைச்சேன் அப்படின்னு. இல்ல எனக்கு தெரியாது, அப்ப வாங்க எனக்கு சவாரி வர்றதுக்கு சவாரிக்காரர் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், நானும் வரேன் உள்ள போலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. உள்ள போனோடனே விஜய் நீ எதுக்கு இங்க வந்தேன்னு கேட்கும்போது, பார்வதி ஆண்டி வந்தாங்க, நானும் கூடாடி வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பேசிட்டு இருக்கவே அங்க பிரதர்ஷனம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சாமி கும்பிடும்போது சாமி கும்பிடுற நேரத்துல வந்து நீங்க என்ன வேணாலும் சாமி வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூசாரி சொல்றாரு. உடனே வந்து முத்து சொல்றாரு, அப்படியா அப்படின்னு சொல்றதுக்காக நாங்க என்ன பண்ணணும்னு கேக்குறாங்க. அதுக்கு வந்து பூசாரி சொல்றாரு, நீங்க எதுவும் பண்ண வேண்டாம், நீங்க வேண்டதை வேண்டிக்கோங்க, வேண்ட நிறைவேறதுக்கு அப்புறமா சாமிக்கு உங்களுக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ நீங்க பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே வந்து முத்து சொல்றாரு, என் ஒய்ஃப் வந்து பெரிய ஆர்டர் ஒன்று எடுத்திருக்கா, அது நல்லபடியா நடக்கணும், அது நடந்துச்சுன்னு சொன்னா அதுல வரக்கூடிய காசுல ஒரு பர்சன்டேஜ் வந்து நான் சாமிக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே பெரிய வேண்டுதலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்கிறா. அப்புறம் என் பொண்டாட்டிக்காக அப்படிதான் வேண்டிப்பேன் அப்படின்னு சொல்லும்போது பார்வதி சிரிக்கிறாங்க, சந்தோஷப்படுறாங்க பார்த்துட்டு. உடனே வந்து மனோஜ் சொல்றாரு, நமக்கும் வந்து இந்த மாதிரி பண்ணுவோமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ரோகிணி சொல்றாங்க, ஒரு பர்சன்டேஜ் வேண்டாம், பத்து பர்சன்டேஜ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து மனோஜ் சொல்றாரு, பத்து பர்சன்ட் ரொம்ப அதிகமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. உடனே விஜய் சொல்றாங்க, சாமிக்கு கணக்கு பார்த்து கொடுக்க கூடாதா, கணக்கு பார்த்து கொடுத்தாச்சும் சாமியை நம்ம கணக்கு பார்த்து தான் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அதுக்கப்புறமா முத்து வந்து மீனாவுக்கு மீனாவுக்காக வந்து லோன் வந்து அரேஞ்ச் காசு அரேஞ்ச் பண்ணி தரேன்னு ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தாரு. அதுக்கு மீனா வேண்டாம், நானே அரேஞ்ச் பண்ணிக்கிறேன், என்னால முடியலன்னா உங்ககிட்ட கேட்கறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்காக வந்து இவங்க பெங்களூர் லோன் கேட்டு போயிருக்காங்க. பேங்க்ல லோன் கேட்டு போகும்போது அங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, த்ரீ இயர்ஸ் வந்து இன்கம் டேக்ஸ் நீங்க ஒழுங்கா கட்டியிருக்கணும், இல்ல வேற ஏதாச்சும் நகையோ வேற ஏதாச்சும் ப்ரூஃப் ஏதாச்சும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. எதுவுமே இல்லைன்னு சொன்னோன்னா, இல்ல சார் நான் ஒழுங்கா கட்டிடுவேன்ட்டு இவங்க ரொம்ப கேஸ் கேட்கறாங்க, பட் எதுவுமே வந்து அவங்க பண்ணல, ரூல்ஸ் படி எதுவும் பண்ண முடியாதுமான்னு சொல்லிட்டு பேங்க்ல விட்டுறாங்க. அப்ப இதுல கூட நிக்கிறவர் என்ன சொல்றாருன்னா, வெளியே வந்து மீனா வர டைம்ல உங்களை பார்த்தா ரொம்ப நல்லவங்களா இருக்கு, மூர்த்தின்னு சொல்லி பினான்சியர் இருக்காரு, அவங்கள போய் பாருங்கன்னு சொல்லி ஒரு விசிட்டிங் கார்டு கொடுக்குறாங்க.
அப்போ வந்து அவர் பினான்சியல்னாலே நிறைய வட்டி வாங்குவாங்களே சார், இல்ல அவர் வந்து பேங்க்ல வாங்கக்கூடிய வட்டி தான் வாங்குவாரு, நீங்க பயப்பட வேண்டாம், நானும் கால் பண்ணி சொல்றேன்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. உடனே நன்றி சொல்லிட்டு போற டைம்ல அவங்க தம்பி வந்து என்ன பண்றான்னா டெலிவரிக்காக வந்து அந்த பேங்க்குக்கே வந்திருக்கான், சாப்பாடு டெலிவரி பண்றதுக்காக. இப்போ உடனே வந்து என்னக்கா நீங்கன்னு சொல்லும்போது இதை லோன் கேட்டு வந்தேன், லோன் கிடைக்கல, அப்போ இந்த இதை கொடுத்தாங்க, விசிட்டிங் கார்டு கொடுத்தாங்க, நான் அங்கதான் போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க மீனா. உடனே கொஞ்சம் வெயிட் பண்ணி நானும் வரேன்னு சொல்லிட்டு அவர் கூட்டிட்டு போறாரு. அங்க போய் வெயிட் பண்ண சொல்றாங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பெரிய வீடாதான்க்கா இருக்கு, கண்டிப்பா வந்து பெரிய ஆளா தான் இருப்பாருன்னு சொல்லிட்டு அவங்க பேசிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல முத்து வந்து ரவிக்கு கால் பண்றாரு. ரவிக்கு கால் பண்ணி சொல்றாரு, மீனாவுக்கு வந்து இந்த மாதிரி இருபத்தையாயிரம் காசு தான் கொடுத்துருக்காங்க, பட் நிறைய அமௌண்ட் தேவைப்படுது, அவ நானே அரேஞ்ச் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கா, இப்ப கூட பேங்குக்கு போயிருக்கா போல, பேங்க்ல கொடுக்கலையா, வேற யாரையோ பார்க்க போயிருக்கா, எனக்கு வந்து நான் இப்ப நான் வர சவாரிக்கு வந்துட்டேன் இல்லையா, அதனால எனக்கு கஷ்டமா இருக்கு, ஏதாச்சும் வந்து ஹெல்ப் பண்ணா கேட்க மாட்டா, ஹெல்ப் கேட்டானா அதை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரவிக்கு சொல்றாரு. ரவியும் ஸ்ருதியும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க ஏதோ லவுட் ஸ்பீக்கர்ல போட்டு. உடனே வந்து நாங்க பாத்துக்கிறோம் முத்து, நீங்க கவலைப்படாதுங்கன்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்றாங்க. அதுக்கப்புறமா ரவி சொல்றாரு, என்ன ஸ்ருதி நம்ம காசு கொடுக்கலாமான்னு கேட்டேன்னா, என்ன ரவி கேக்குற இப்படி கேக்குற, அவங்க போன தடவை கொடுத்த காசையே உடனே திருப்பி கொடுத்துட்டாங்க, அவங்களும் கொடுக்கலாம், கே அவங்க ரெடி பண்றதை பண்ணட்டும், பண்ண முடியலன்னா நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்றாங்க. இன்னையோட எபிசோட் பாத்தீங்கன்னா இதோட முடியுது. நாளைக்கு எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம்.